இறைவனுடைய அறவழி என்ன? ஆன்மிகம் என்பது தனி தகுதியான நிலை என்பது இல்லை. அதில் தகுதி என்பதே இல்லை. இறைவன் படைத்த அனைத்து உயிர்களும் சமம். அப்படியிருக்க அறவழியும் தர்மமும் சமம்தான். மனித உயிர்கள் ஒவ்வொன்றும் அறிவைக் கொண்டும் புத்தியைக் கொண்டும் நன்மை அல்லாத தர்மத்திற்கு எதிரான வழியில் பயணிக்கின்றன. இப்படி தர்மம் இல்லாமல் அறவழியில் நடக்காமல் தீய எண்ணங்களைக் கொண்டு செய்கின்ற செயல்களும் அவர்களுக்கு கர்ம வினையாக அந்த ஆன்மாவுடனே பயணிக்கின்றது. இதற்காகத்தான் இறைவன் அவ்வப்போது ஞானிகளையும் மகான்களையும் சித்தர்களையும் படைத்து மனித இனங்கள் தவறான வழியில் செல்லாமல் தடுப்பதற்கு அனுப்பி வைக்கிறார். மனிதர்கள் தீய எண்ணங்களை கொண்டு தவறான பாதையில் செல்வதை தடுப்பதற்கு போதனைகளை எடுத்துரைக்கிறார்கள். இறை தர்மமே அறவழி என்றும் அதுவே ஆன்மீகம் என்றும் போதிக்கிறார்கள்.